இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. காற்றில் அதிக ஈரப்பதம் மற்றும் பூச்சிகளின் தாக்குதல் காரணமாக நெல்லில் இலை உறை அழுகல் நோய் ஏற்படுகிறது. வேப்பங்கொட்டை சாறு 5% அல்லது வேப்ப எண்ணெய் 3% தெளிக்கவும். காற்றில் அதிக ஈரப்பதம், மேகமூட்டமான வானிலை காணப்படுவதால் இரவு நேரத்தில் குறைவான வெப்பத்தால் குலை நோய் ஏற்படுகின்றன. ஆரம்ப அறிகுறி தென்பட்டவுடன் கார்பன்டசிம் அல்லது ட்ரைசைக்ளோசோல் 75 WP 200 gram மருந்தை தெளிக்கவும். குளிர்ந்த இரவும் காற்றில் அதிக ஈரப்பதமும் பருத்திக்கு சாம்பல் பூஞ்சை நோய் தாக்குதலுக்கு சாதகமாக உள்ளது. ஒரு ஏக்கருக்கு 400 கிராம் என்ற அளவில் நனையக்கூடிய கந்தகத்தை தெளிக்கவும். ஈரப்பதமான வானிலை காரணமாக பருத்தியில் ஆந்த்ராக்னோஸ் நோய் தாக்குதலுக்கு சாதகமாக உள்ளது. மேங்கோசெப் 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் அல்லது கார்பன்டசிம் 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.5 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மகாராஜா நகர் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் 1 கிலோ 30 ரூபாய்க்கும், வெண்டைக்காய் 1 கிலோ 30 ரூபாய்க்கும், அவரைக்காய் 1 கிலோ 65 ரூபாய்க்கும், புடலங்காய் 1 கிலோ 38 ரூபாய்க்கும், சுரக்காய் 1 கிலோ 25 ரூபாய்க்கும், பாகற்காய் 1 கிலோ 50 ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் 1 கிலோ 35 ரூபாய்க்கும், மாங்காய் 1 கிலோ 70 ரூபாய்க்கும், முருங்கைக்காய் 1 கிலோ 120 ரூபாய்க்கும், கொத்தவரை 1 கிலோ 30 ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் 1 கிலோ 38 ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் 1 கிலோ 30 ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் 1 கிலோ 53 ரூபாய்க்கும், தக்காளி 1 கிலோ 23 ரூபாய்க்கும், இஞ்சி 1 கிலோ 74 ரூபாய்க்கும், பூசணிக்காய் 1 கிலோ 26 ரூபாய்க்கும், வாழைக்காய் 1 கிலோ 40 ரூபாய்க்கும், தேங்காய் 1 கிலோ 63 ரூபாய்க்கும், முள்ளங்கி 1 கிலோ 35 ரூபாய்க்கும், பீன்ஸ் 1 கிலோ 120 ரூபாய்க்கும், பீட்ரூட் 1 கிலோ 32 ரூபாய்க்கும், முட்டைக்கோஸ் 1 கிலோ 22 ரூபாய்க்கும், சவுசவ் 1 கிலோ 25 ரூபாய்க்கும், கீரைகள் கட்டொன்று 15 ரூபாய்க்கும், கருவேப்பிலை 1 கிலோ 80 ரூபாய்க்கும், கொத்தமல்லி 1 கிலோ 42 ரூபாய்க்கும், புதினா 1 கிலோ 46 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. தமிழ்நாடு கூட்டுறவு பட்டு உற்பத்தியாளர் இணையம் முறுக்கேற்றிய பட்டின் விலை நிலவரம். சேலம் வார்ப்பு ரூபாய் 5825க்கும், கும்பகோணம் கிண்டம் வார்ப்பு, ராசிபுரம் வார்ப்பு, கொண்டலாம்பட்டி வார்ப்பு, தொட்டம்பாளையம் வார்ப்பு, ஆரணி ஜரி வார்ப்பு, ஆரணி ஒன்றி வார்ப்பு, காஞ்சிபுரம் ஜரி வார்ப்பு ஆகியவை ரூபாய் 5800க்கும், கும்பகோணம் வார்ப்பு ரூபாய் 5500க்கும், பேசின் சப்பூரி 2 இலை ரூபாய் 5180க்கும், பேசின் சப்பூரி 3 இலை ரூபாய் 5200க்கும், பேசின் சப்பூரி 4 இலை மற்றும் 6 இலை ரூபாய் 5220க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை.
இன்றைய வேளாண் வானிலையில் உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் அதிகாலை வேளையில் மிதமான பனிமூட்டம் காணப்படும். மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆகையால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள்.